Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனங்களே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோடு கூட யோவான் 13வது அதிகாரம் 23வது வசனம். அந்த சமயத்தில் அவருடைய சீஷரில் இயேசுவுக்கு அன்பாய் இருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான். ஆமீன். இது யாருனாக்கா யோவானு குறித்து சாட்சியா இருக்கு இந்த இடத்துல. எப்படியா இயேசுவோட சீஷன், மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தவன் இயேசு பின்னாடி வந்தான், இயேசுவை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டான். அது மாத்திரம் இல்ல, இயேசுவோட சீஷனா மாறினா பிதாவின் வலது பாரசத்திலோ, ஐ மீன் இயேசு கிறிஸ்து வலது பாசத்திலோ இல்ல இடது பக்கமோ உட்காரணுங்கிறது ஒரு விண்ணப்பமா வச்சிருந்தான். அப்படி எல்லாம் இருந்தவன் அதெல்லாத்தையும் விட்டுட்டு என்னவா மாறிட்டான்? இயேசுவோட மார்புல சாயிற அந்த ஐக்கியத்துக்கு, அந்த இன்டிமசியான லெவலுக்கு அவன் வந்துட்டான். சோ அது எவ்வளவு பெரிய பாக்கிய ஸ்லாகியம் அப்படின்னா என்னன்னாக்கா, எல்லா சத்தத்தையும் விட்டுட்டு, எல்லா உலகத்தின் சத்தத்தையும் விட்டுட்டு, எல்லா பிரச்சனையிலிருந்து, அதாவது இந்த உலகத்தின் காரியத்திலிருந்து தன்னை ஒதுக்கிக்கிட்டு செட்டப்பாட் பண்ணிக்கிட்டு இயேசுவோட கூட அவன் நெருங்கின நெருக்கம் அதுக்கு காரணம். அப்படி அவன் இருந்ததுனால இந்த யோவானுக்கு தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தின விசேஷம் மூலியமா நம்மளுக்கு இப்ப இன்னும் வருங்கால காரியங்கள், வரப்போகிற காரியங்கள், இயேசு கிறிஸ்து வர வரைக்கும் சரி, அந்த புதிய எருசலேம் காரியங்கள், 1000 வருஷம் அரசாட்சி, அந்த கிறிஸ்து நாசி, எல்லாவற்றையும் தீர்க்க தரிசனமா எப்படி இந்த ரெவலேஷன் புக்ல யோவான் மூலியமா ஆவியானவர் பத்மத்துவில கொடுத்தது. சோ இந்த யோவான் அந்த அளவுக்கு இயேசுவோடு நெருங்கினதுனால தனக்குள்ள இருக்கிற பிளான்ஸ் எல்லாம் என்னோட இப்படிப்பட்ட ஒரு அன்பான ஒரு சீஷன் கிட்ட நான் மறைக்கிறது எப்படின்னு அவங்ககிட்ட எல்லாத்தையும் ஓப்பனா நம்மளுக்கு நெருங்கினவங்களை ஷேர் பண்ணுவோம்ல, எல்லா அந்தரங்கள், அந்த மாதிரி ஆண்டவர் அவர்கிட்ட ஷேர் பண்ணி நமக்கு கொடுத்திருக்கிற வெளிப்படுத்தின விசேஷத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அப்படி யோவான் அந்த இயேசுவோடு மார்பில சாஞ்சு கொண்டிருக்கிற அந்த நெருக்கத்துக்கு போனது மாதிரி நம்மளும் அவரோட கூட நெருங்கிறதுக்கு ஆயுதப்படுவோம், வாஞ்சியோடு இருப்போம். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் கூட ராஜாதி ராஜா கத்தாதி கத்தாவே ஆண்டவரே, அந்த யோவான போல உங்க மார்பில் சாய்ந்து கொண்டு உமக்கு பிரியமானதெல்லாம் செய்யும்படி உம்ம சமூகத்திலேயே விழுந்து கிடக்க, உமக்கு சித்தமானது நீர் என்ன விரும்புகிறீர் என்று ஒரு மணவாட்டி மணவாளனா ஏக்கத்தோடு பார்க்கறது போல நாங்கள் உண்மையே பார்க்க உமக்காகவே ஏங்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.